அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. So இந்த வீடியோ ஒரு மிக முக்கியமான வீடியோங்க. எம்பிபிஎஸ் பிடிஎஸ் கவுன்சிலிங் ப்ராசஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு சார். என்ன காரணத்தினால கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை கம்பேர் பண்ணும்போது கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கட் ஆஃப் குறைஞ்சது. பட் கட் ஆஃப் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேபிளாக இல்லை. என்ன காரணத்தினால கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆச்சு, என்ன காரணத்தினால கட் ஆஃப் குறைஞ்சது அப்படிங்கிற டீட்டெயில் அனாலிசிஸ் தான் இதை மாணவர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இது மட்டும் கிடையாதுங்க, மெடிக்கல் கவுன்சிலிங் ரிலேட்டடாக, நீட் ரிலேட்டடாக நிறைய வீடியோக்கள் லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக எங்கள் சேனலில் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோஸில் லைக் பண்ணுங்கள், நிறைய மாணவர்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன காரணத்தினால நமக்கு கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்கும்போது biology easy compared to twenty twenty two. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பயாலஜி ரொம்ப ட்விஸ்டடாக கேட்டிருந்தாங்க. அப்போ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீட் எக்ஸாமினேஷனில் எழுநூற்றி இருபது மார்க்கில் ஃபிஃப்டி பர்சன்ட் முந்நூற்றி அறுபது மார்க் பயாலஜி நம்பி இருக்கு. அப்போ பயாலஜி மாணவர்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பயாலஜி ஒரு டிஃபிகல்ட்டாக இருந்தது. பட் கம்பேர் டு இருபத்தி ரெண்டில் இருபத்தி மூணில் பயாலஜி ஈஸியாக இருந்ததுனால மாணவர்கள் நிறைய மார்க் வாங்கினாங்க. அது மட்டும் காரணமாக ஃபிசிக்கல் மோட் ஆஃப் கிளாஸஸ் அது ரிப்பீட் பண்ண மாணவர்களுக்கு கோவிட் எல்லாம் முடிஞ்சு ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் physical mode of classes attend பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சதுனால மாணவருடைய படிக்கிற திறன், அது ரிவிஷன் பண்ணக்கூடிய திறனெல்லாம் அதிகமானதுனால மார்க் இன்க்ரீஸ் ஆச்சுங்க. டிஃபிகல்ட் லெவல் ஓவராலாக பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டின் பேப்பரை கம்பேர் பண்ணும்போது ஓவரால் டிஃபிகல்ட்டி லெவல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மாடரேட்டாக இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டிஃபிகல்ட்டாக இருந்தது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மோர் டிஃபிகல்ட்டாக இருக்குது, இங்கே மாடரேட்டாக இருந்ததுனாலையும் மாணவர்கள் எக்ஸாமினேஷன் ஈஸியாக ஃபேஸ் பண்ணாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பயாலஜி தான் மோஸ்ட்லி எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பயாலஜி கஷ்டமானதுனால ஃபிசிக்ஸ் ஈஸியாக இருந்திருந்த போதும் கூட மாணவர்கள் சரிவர எழுத முடியலை. அதாவது பயாலஜி எடுத்து நிறைய எழுதுறாங்க, எல்லாருமே பயாலஜி தான் ஃபஸ்ட் எடுக்கிறாங்க. அதில் நிறைய ட்விஸ்டட் ட்விஸ்டட் போய் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி ஃபிசிக்ஸ் ஈஸியான கொஸ்டினை சரிவர அட்டன் பண்ண முடியாத போனதும் ஒரு காரணமாயிடுச்சு. அது மட்டுமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போனஸ் மார்க் இன்க்ரீஸ் ஆச்சு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த மாதிரி அட்டன் பண்ணதுனால நிறைய மாணவர்கள் மார்க் வாங்க முடியல. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பயாலஜி வந்து ரொம்ப ட்விஸ்டடாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான காரணம் கூட. அடுத்தது போனஸ் மார்க். போனஸ் மார்க் எல்லாருக்கும் வருமா? ஒரு கொஸ்டின் பேப்பர் மிஸ்டேக், ரெண்டு ஆன்சர் சரியாக இருக்குது, கொஸ்டின் பேப்பரை என்டிஏ ட்ராப் பண்ணிட்டாங்க, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இந்த கொஸ்டின் தப்பு அப்படின்னு டிசைட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மூணு கேள்விகள் சுச்சுவேஷனில் வரும்போது ஒரு கேள்வியை ட்ராப் பண்ணுறாங்க, ஒரு கேள்விக்கு ரெண்டு ஆன்சரில் எது ஆன்சர் எழுதினாலும் இந்த மாதிரி ஒரு மூணு கேள்விகளுக்கு மார்க் மாணவர்களுக்கு வந்தது, ஒரு சில மாணவர்களுக்கு வந்தது, ஒரு சில மாணவர்களுக்கு வரல. அப்படி மார்க் ஆட்டோமேட்டிக்காக ஒரு போனஸாக கிடைச்சதுனாலையும் கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆச்சு. சார், இந்த போனஸ் மார்க்கெல்லாம் எப்படி கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த ஆஸ்பெக்டில் இந்த போனஸ் மார்க் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். கண்டிப்பாக டெஃபினட்டாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறந்துடாதீங்க.
ஸோ நிறைய கேட்டகரி இருக்குது. அது பார்த்தீங்கன்னா செக்ஷன் ஏ, செக்ஷன் பி. நீங்கள் தெளிவாக பாருங்கள், பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். செக்ஷன் ஏ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கரெக்ட் ஆன்சராக இருந்தால் நாலு மார்க், ராங் ஆன்சராக இருந்தால் ஒரு மார்க் மைனஸ் ஆகிடும். நீங்கள் எழுதலை அப்படின்னா மார்க் கிடைக்காது. But if more than one option is correct, அது ஒரு ஆப்ஷனுக்கு மேலே நீங்கள் கரெக்டாக இருந்ததுன்னா four mark will be awarded those who mark any one of the correct answer. இப்போ ரெண்டு ஆன்சர் கரெக்டாக இருக்குது கொஸ்டினில், தெரியாமல் கொடுத்துட்டாங்க, ஏதாவது ஒரு ஆன்சர் எழுதினாலும் உங்களுக்கு மார்க் கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி போன வருஷம் வந்துருச்சு. அப்போது கொஸ்டின் பேப்பர் சரியாக மிஸ்டேக்காக செட் பண்ணிவிட்டு, ஆனால் ஒரு ஆன்சர் தான் அவங்க நினச்சி சரி பண்ணியிருப்பாங்க, ரெண்டு ஆன்சர் கரெக்டானதுனால ஏதாவது ஒரு ஆன்சர் எழுதியிருந்தாலும் அவங்களுக்கு மார்க் வந்துருச்சு. If all option to be, எல்லா ஆன்சரும் correct, four mark will be given to those who attempted the question. த்ரீன்னு எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி ஒரு ரிசல்ட் வருது. அப்போது நாலு மார்க் கிடைக்கும் யார் யாரெல்லாம் அட்டன் பண்ணாங்களோ. அது மட்டும் கிடையாதுங்க, மிக முக்கியமான ஒரு factor, if the none of the option is found to be correct, question is found to be wrong, அது கொஸ்டினே தப்பாக போயிடுச்சு, எந்த ஆன்சருமே சரியா இல்லை, கொஸ்டினே தப்பாக இருந்தது அப்படின்னா கொஸ்டின் is dropped, அது என்டிஏவே இந்த கேள்வியே வேண்டான்னு முடிவு பண்ணுறாங்க. Then all the candidate who appeared will be given four marks irrespective of the fact whether the question is attempted or not attempted. இப்போ செக்ஷன் ஏல சாய்ஸ் கிடையாது, செக்ஷன் ஏல சாய்ஸ் கிடையாது. அப்போது நீங்கள் கொஸ்டின் இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு கேள்வியை கொடுத்துட்டாங்க, என்டிஏ வந்து இந்த எக்ஸாமினேஷன்லேருந்து இந்த கொஸ்டின் பேப்பரை ட்ராப் பண்ணிட்டாங்க அப்படின்னா எல்லாருக்குமே இந்த மார்க் வந்து கிடைச்சிரும், எல்லாருக்குமே irrespective of the fact whether the question attempted or not. அடுத்து செக்ஷன் பியில் வாங்க. செக்ஷன் பியில் தான் நமக்கு சாய்ஸ் கிடைக்குது. அப்போ இந்த செக்ஷன் பியில் சாய்ஸ் கிடைக்கும் போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதே மாதிரி நாலு மார்க் கிடைக்கும், தப்பாக எழுதுனா மைனஸ் ஒரு மார்க் கிடைக்கும், இன் அன்ஆன்சர்னா மார்க் கிடைக்காது. If more than one option is found to correct, four mark will be awarded only for marked the correct option. அப்போ ரெண்டு ஆப்ஷனுக்கு மேலே இருந்ததுன்னா கரெக்ட் ஆப்ஷனை மார்க் பண்ணால் வந்துடும். லாஸ்ட்டாக இங்கே பாருங்க, இங்கே ஒரு மிக முக்கியமான கொஸ்டின். இப்போ question is found to be incorrect, இப்போ question is found to be incorrect, the question is dropped, அந்த கொஸ்டினே வேண்டாம்னு மூவ் பண்ணிட்டாங்க. Then four mark will be awarded to all those who have attempted the question paper. The reason could be human error or technical error. அப்போ செக்ஷன் பியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தா தான் மார்க் கிடைக்கும், ஏன்னா சாய்ஸ் ஆப்ஷன் இருக்குது. அப்போ செக்ஷன் ஏல ஒரு கொஸ்டின் பேப்பரை ட்ராப் பண்ணிட்டாங்க, அது வந்து வேண்டான்னு முடிவு பண்ணாங்கன்னா எல்லாருக்குமே மார்க் கிடைக்கும். பட் செக்ஷன் பியை பொறுத்த வரைக்கும் ஒரு கொஸ்டின் பேப்பரை ட்ராப் பண்ணாங்கன்னா அந்த கொஸ்டினை அட்டன் பண்ணவங்களுக்கு தான் மார்க் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இப்போ பாருங்க, தெளிவாக இருக்கும். செக்ஷன் ஏ பொறுத்த வரைக்கும் பாருங்க, இப்போ none of the option is found correct or question found to be wrong, the question is dropped, then all the candidate who appeared for given four mark. அப்போ நீட் எக்ஸாமினேஷன் எல்லாருக்குமே மார்க் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, அது ஒரு சிலருக்கு நாலு மார்க்கும், ஒரு சிலருக்கு எட்டு மார்க்கும், ஒரு சிலருக்கு பத்து மார்க்கும், இந்த மாதிரி ரெண்டு ஆன்சர் கரெக்டாக இருந்தனால ஏதாவது ஒன்று ஆன்சர் மார்க் பண்ணியிருந்தாங்க. அப்போ இந்த மாதிரியெல்லாம் வாய்ப்புகள் வந்ததுனால ஒரு ஃபைவ் மார்க்லேருந்து ஃபிஃப்டீன் மார்க் வரைக்கும் போனஸ் என்கிற சுச்சுவேஷன் வந்ததுனாலையும் நாலு மார்க்கும் கிடச்சிது. ஸோ இந்த சூழ்நிலை ஏற்பட்டதுனால ஓவராலாக மாணவருடைய மார்க் இன்க்ரீஸ் ஆச்சு. இந்த மார்க்கெல்லாம் இன்க்ரீஸ் ஆனதுனால கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆச்சு. அதுவும் ஒரு factor. So biology also important factor, at the same time bonus mark also important factor. So இந்த காரணத்தினால தான் மார்க் இன்க்ரீஸ் ஆச்சு. அப்போ இந்த வருஷம் இப்படியெல்லாம் வரும் அப்படிங்கிறத பொறுத்தான் கொஸ்டின் பேப்பர் டிஃபிகல்ட்டியாக வருதா மாடரேட்டாக வருதாங்க பொறுத்தான் கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகுமா டிக்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி எங்களுடைய அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்களுடைய வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க வரைக்கும் மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.